மீன் கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி வீடியோ செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எண்ணெயை ஊற்றணும்னா சீரகமும் வெந்தயமும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், நறுக்கி வச்ச வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இடித்து வச்ச வெள்ளைப்பூண்டு, அதோடு நம்ம வச்சுருக்க தக்காளியும் போடணும். அதோடு நம்மகிட்ட இருக்க கரம் மசாலா தூளை போடுறோம். உப்பு, மஞ்சள்தூள், கரம் மசாலா தூள். நல்லா வதக்கணும். அதோடு நம்மகிட்ட இருக்க புளி தண்ணியை ஊற்றணும். நம்மள்ட்ட இருக்க மீனை போட்டுடணும். தீயை ஸ்லோவாக வச்சுக்கணும். ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு வேக விடணும். நல்லா கொதிச்ச உடனே மீன் குழம்பு ரெடி ஆயிடும். டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க மீன் குழம்பு சாப்பிட்லாம் வாங்க.